கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நம்முடைய தேவனுக்கு துதி செலுத்தி அவரை பாடி அவரை புகழ்ந்து அவருடைய வார்த்தையை இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாமல் போனா நான் துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன். உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாமல் போனா நான் துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன். பாதைக்கு தீபமல்லோ பேதைக்கு வெளிச்சமல்லோ, பாதைக்கு தீபமல்லோ பேதைக்கு வெளிச்சமல்லோ, உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாமல் போனா துக்கத்திலே அழிஞ்சு போயிருப்பேன். உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாமல் போனா துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன். மரண இருளில் நடக்கின்ற போது கோலும் தடியுமாக தேற்றுதையாவும் வசனம். மரண இருளில் நடக்கின்ற போது கோலும் தடியுமாக தேற்றுதையாவும் வசனம். துன்பத்தின் பாதையில் நடக்கின்ற போது, துன்பத்தின் பாதையில் நடக்கின்ற போது உயிர்ப்பித்து உயர்த்துதையா உம் வசனம் தானையா. உயிர்ப்பித்து உயர்த்துதையா உம் வசனம் தானையா. உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாமல் போனா துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன். உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாமல் போனா துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன். பாதைக்கு தீபமல்லோ பேதைக்கு வெளிச்சமல்லோ, பாதைக்கு தீபமல்லோ பேதைக்கு வெளிச்சமல்லோ, உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாமல் போனா துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன். உங்க வசனம் மன மகிழ்ச்சியை இல்லாம போனா துக்கத்தில் அழிஞ்சு போயிருப்பேன்.
தகப்பனே, இந்த பூமியில் எங்களுக்கு உண்டாகிற பாடுகளிலும் இந்த பூமியில் எங்களுக்கு உண்டாகிற எல்லா உபத்திரவங்களிலையும் உங்கள் வேத வசனம்தான் ஆண்டவரே எங்களை தேற்றுகிறது. உங்கள் வசனம் இல்லாமல் எங்களுக்கு வாழ்க்கையே இல்லை. உங்கள் வார்த்தையை கொண்டு தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து வருகிறோம். உங்கள் வார்த்தை எங்களுக்கு ஜீவனை தருகிறது. உங்கள் வார்த்தை எங்களுக்கு பலனையும் சமாதானத்தையும் தருகிறதற்காக நன்றி. அந்த வார்த்தையினால் தொடர்ந்து எங்களை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் எபிரேயருக்கு நிருபம் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து தியானிக்கப் போகிறோம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாகவும் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பாடணும் அல்லவா, ஆண்டவருடைய வசனம் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது என்று. கர்த்தருடைய வார்த்தை தான் ஒரு மனுஷனுக்கு இந்த பூமியில் வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்காக தேவன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வல்லமையாக இருக்கிறது. வார்த்தையை கொண்டு தான் இந்த பூமியில் ஒரு மனுஷன் வெற்றியான வாழ்க்கை வாழ முடியும் என்பதுதான் வேதம் சொல்லக்கூடிய போதனை. நமக்கு தெரியும், வேத வசனங்கள் ஒரு மனுஷனுக்கு எங்கெல்லாம் உபயோகப்படுகிறது என்றால், நீங்கள் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்தில் 4வது வசனத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கு கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை, தேவனுடைய வசனம் நமக்கு பிழைப்புக்காக தேவன் கொடுத்திருக்கிற ஒரு ஆகாரம் போல இருக்கிறது. அப்பத்தினால் மாத்திரமல்ல, வார்த்தையினால் பிழைப்பான்னு என்ன அர்த்தம்? நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு அல்லது உணவு இந்த பூமியில் கொஞ்ச காலம் நம்ம வாழ்கிறதுக்கு இந்த சரீரத்திற்கு அது தேவை. ஆனால் இந்த தேவனுடைய வார்த்தை என்பது நம்முடைய ஆவியையும் ஆத்மாவையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக ஊடுருவி சென்று நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகளையெல்லாம் அது ஒருமுகப்படுத்தி ஒரு நல்ல சிந்தனை உள்ள ஒரு நல்ல வாழ்க்கையை கர்த்தருடைய வேத வசனம் நமக்கு தருகிறது என்று தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த தேவனுடைய வார்த்தைக்கு ஜீவனுண்டு என்பதற்கு இன்னொரு ஆதாரம் என்னவென்றால், நீங்கள் 1 பேதுரு 1:23 படித்து பார்த்தீங்கன்னா, அழிவுள்ள வித்தினால் அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்து என்று சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா? அப்போ தேவனுடைய வசனத்திற்கு என்ன உண்டு? ஜீவன் உண்டு. அதில் உயிர் இருக்கிறது. இந்த புஸ்தகத்திலேயோ பேப்பர்லேயோ உயிர் இல்லை, அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய நாமத்தினால நீங்கள் வார்த்தையை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னார். வார்த்தையை பயன்படுத்தும்படியாக சொன்னார். நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நாம் மற்றவர்களோடு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்போது அநேகர் அந்த வார்த்தையினாலே தொடப்பட்டு சுகமாகறாங்க. கர்த்தருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. அது ஜீவன் உள்ளது. அது கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்க, இருதயத்தின் சிந்தனைகளையெல்லாம் வகையறுக்கத்தக்கதாக அது ஊடுருவி செல்லக்கூடிய அளவுக்கு அது பவர்ஃபுல்லான தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தை ஒரு மனுஷனுக்குள்ள பெரிய மாற்றத்தை, பெரிய விடுதலையை, பெரிய சமாதானத்தை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையோடு நீங்கள் இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து பாருங்கள். அந்த வார்த்தை உங்களுக்கு ஆகாரமாய் உங்களுக்குள்ளே சென்று உங்கள் சரீரத்தினுடைய எல்லா அவயவங்களுக்குள்ளே அந்த வார்த்தை கடந்து சென்று, எப்படி சாப்பிடும்போது உணவு உன்னுடைய சத்துக்கள் உடம்புக்குள்ளே போய் நம்மளை ஆரோக்கியமாக்குறதோ அதுபோல் உங்கள் வாழ்க்கையவே இந்த வார்த்தை செழிப்பாக்கும். தேவனுடைய வார்த்தையை மறந்து விட வேண்டாம். நல்ல பிதாவே, உம்முடைய வார்த்தையை கொண்டு உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் அற்புதம் செய்யுங்க. உங்கள் வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக இருக்கிறது. அந்த வார்த்தை உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையினால் வருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.